இங்க ஒரு பையனுமே காட்டுக்குள்ள சிங்கத்தை வேட்டையாட போயிருப்பான். அப்ப சிங்கம் எதிரில் வந்தோடனே அதை பார்த்து கன்னை எய்ம் பண்றான். ஆனா அந்த சிங்கம் இவனை எதுவுமே பண்ணாது. அதனாலே கன்னை கீழே இறக்கிடுறான். இப்ப பின்னாடி இருந்து இவனோட அப்பா அந்த சிங்கத்தை சுட்டுறாரு. அதனால கோவமான அந்த சிங்கம் வேகமா இவனை அட்டாக் பண்ண வருது. இவனுமே அந்த சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிறான். அப்ப அந்த சிங்கம் இவனை போட்டு பெரட்டிட்டு இருக்கும் போது அந்த சிங்கத்தோட பிளட் இவன் உடம்புல பட்டுருது. அதனாலேயே இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்படியே அவன் மயக்கம் போட்டுறான். இப்ப இவனுமே வீட்டுல எழுந்து பார்க்கும் போது அவங்க அப்பா அந்த சிங்கத்தை கொன்னு வீட்டுல மாட்டி வச்சிருக்காரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமா கோவப்பட்டுட்டு வீட்டுல சண்டையும் போட்டுட்டு வெளியில வந்துடுறான். ஆனா இவனால திரும்ப அந்த காட்டுக்கு போகாம இருக்க முடியல. அதனால இப்ப மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள போறான். அப்ப இவனோட காதெல்லாம் செவக்குது. இவனுக்குமே இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. அப்ப தூரத்துல பார்த்தா ஆயிரக்கணக்கான காட்டெருமைங்க வேகமா இவனை நோக்கி வருது. இவனுமே பயந்து குமிஞ்சிடறான். ஆனா அந்த காட்டெருமைங்க இவனை ஒண்ணுமே பண்ணல. என்னன்னு பார்த்தா அந்த கூட்டத்துல இருந்த ஒரு காட்டெருமை மட்டும் இவனை காப்பாத்திட்டு அங்கிருந்து போயிருது. இப்ப இவனுக்குமே புதுசா சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கு. இவனால வேகமா ஓட முடியுது மானோட. இப்ப இவனுமே அதிக அளவுல மியூட்டேட் ஆக ஆரம்பிக்கிறான். அப்படியே அவன் பெரியவனாகிடுறான். அப்ப திடீர்னு இவனை ஒரு சிறுத்தை அட்டாக் பண்ண வருது. இவனுமே திரும்ப அட்டாக் பண்றான். இந்த சண்டையில ரொம்ப ஈஸியா அந்த சிறுத்தையை தோக்கடிச்சிடறான்.